கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என். ஜலநாதன் ஐயா அவர்கள் குறளும் பொருளும் அதிகாரம் 51 தெரிந்து தெளிதல் என்னும் தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார். வாருங்கள் ஐயா, இணைப்பிலே இருக்கின்றீர்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 51 தெரிந்து தெளிதல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. எச்சமயத்தும் சாராது அறங்களை பொதுப்பட கூறுவதால் இந்தியாவில் மட்டுமல்ல வெளியுலகிலும் போற்றப்படும் நூல் திருக்குறள். இந்தியா மற்றும் அகில உலக இலக்கியங்களின் தலையாய படைப்பு திருக்குறள் என்று ரஷ்ய அறிஞர் அலெக்சாந்தர் பியாதி கோர்சுகி கூறுகிறார். வரிகள் என் உயிர் வரை ஊடுருவியுள்ளன என லியோ டால்ஸ்டாய் கூறுகிறார். பொருட்பால் அதிகாரம் 51 தெரிந்து தெளிதல். ஆராய்ந்து பார்க்காமல் ஒருவரை துணையாக தேர்வு செய்து அமர்த்திக் கொண்டால் அவரால் வருங்கால தலைமுறையினருக்கும் நீங்காத துன்பம் விளையும். நன்கு ஆராய்ந்து தெளிந்த பிறகு ஒருவரிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆராய்ந்து பாராமல் யாரையும் நம்பிவிடக்கூடாது. அது தீரா இடும்பை தரும். இனி தெரிந்து தெளிதல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். தெரிந்து தெளிதல் 501வது திருக்குறள். அறம், பொருள், இன்பம், உயிர், அச்சம் நான்கின் திறம் தெரிந்து தேறப்படும். அறம், பொருளாசை, காம இச்சை, உயிருக்கு அஞ்சுதல் இவ்வகையால் ஒருவனை ஆராய்ந்து நம்பிக்கை கொள். 502. குடிப்பிறந்து குற்றத்தை நீங்கு வடுப்பறியும் நான் உடையான் கட்டே தெளிவு. நல்குடியில் பிறந்து குற்றமில்லாமல் பழிக்கு நாணுபவனே நம்பத்தகுந்தவன். 503வது திருக்குறள். அரியகற்று ஆக அற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிரு. சிறந்த கல்வி கற்று குற்றமற்றவற்றிடத்தும் ஆராய்ந்து பார்த்தால் சிறிது அறியாமை இருக்கும். 504வது திருக்குறள். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல்.
ஒருவர் குணங்களையும் குற்றங்களையும் பார்த்து அவற்றுள் மிகுதியைக் கண்டு அவரை அறிய வேண்டும். 505. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தம் தம் கருமமே கட்டளைக்கல். ஒருவரின் பெருமையையும் சிறுமையையும் அறிவதற்கு அவரின் செயல்களே உரைக்கும் கல்லாகும். 506. அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்று அவர் பற்றிலர் நாணார் பழி. குற்றமில்லாதவரை நம்புதல் கூடாது. ஏனெனில் அவர் எந்த தொடர்பும் அற்றவர், பழிக்கும் அஞ்சமாட்டார். 507. காதன்மை கந்தா அறிவு அறியார் தேறுதல் பேதமை எல்லாம் தரும். அன்பின் காரணமாக அறிவற்றவரை உடன் கொள்ளுதல் அறியாமை தரும். 508. தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். அயலான் ஒருவனை ஆராயாது நம்பினால் அவருக்கும் அவர் சந்ததியினருக்கும் துன்பம் தரும். 509. தேரற்க யாரையும் தேராது தேர்ந்தபின் தேறுக தேரும் பொருள். ஆராயாது எவரையும் நம்புதல் கூடாது. ஆராய்ந்த பின்னும் நம்பும் பொருளை நம்ப வேண்டும். 510வது திருக்குறள். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். ஆராயாது நம்புதலும் துன்பம், நம்பியவனை ஐயப்படுதலும் துன்பமே. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும். அதிகாரம் 51 தெரிந்து தெளிதல் என்னும் தலைப்பிலே உரையாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.